இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, பிப்ரவரி மாதம் 10ஆம் நாள் இன்று புனித ஸ்கொலாஸ்டிகா என்பவரை நினைவு கூறுகின்றோம். இவர் இத்தாலி நாட்டின் நூர்சியா என்னும் இடத்தில் வசதியான பெற்றோருக்கு கிபி 480ஆம் ஆண்டு பிறந்தார். இவரும் நூர்சியா நகரின் புனித பெனடிக்டும் இரட்டை குழந்தைகளாக பிறந்தவர்களாவார்கள். ஸ்கொலாஸ்டிகா சிறு வயதிலேயே ஆலயத்தில் கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்டிருந்தார். ஸ்கொலாஸ்டிகா தமது இளம் வயதிலேயே ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பெண் ஆகையால் தந்தையின் மரணம் வரை தமது வீட்டிலேயே இருந்தார். தந்தையின் மரணத்தின் பின்னர் அவரும் அவருடன் இணைந்து மற்ற பெண்களும் அருகாமையில் உள்ள பெனடிக்டன் துறவு மடத்திற்கு சென்றனர். அவரின் தமையனான பெனடிக்டும் துறவு மடத்தில் சேர்ந்தார். ஸ்கொலாஸ்டிகா வருடத்தில் ஒரு தடவை தமது தமையனார் பெனடிக்ட் தங்கியிருந்த மடத்தின் அருகே இருந்த ஒரு இடத்திற்கு சென்று அவரை சந்திப்பது வழக்கம். இருவரும் ஒன்றாக ஜெபிப்பதிலும் வழிபடுவதிலும் புனித நூல்களை வாசித்து அதன் மூலம் ஏற்படும் சந்தேகங்களை பற்றி விவாதிப்பதிலும் அந்த நாளை செலவிட்டனர். ஒரு முறை சகோதரர் இருவரும் அதேபோல் பெனடிக்டன் மடத்தின் அருகே உள்ள ஒரு வீட்டில் சந்தித்து வழிபாட்டிலும் ஜெபக்காரியங்களிலும் ஈடுபட்டிருந்தனர். அன்றிரவு உணவின் பின்னர் பெனடிக்ட் தமது மடத்திற்கு புறப்பட தயாரானார். அவரது சகோதரியான ஸ்கொலாஸ்டிகா தமது மரண நாள் நெருங்குவதை உணர்ந்து பெனடிக்ட் செல்வதை தடுத்தார். மாலை வரை தம்முடன் தங்கியிருந்து ஆராதனை மற்றும் ஜெபத்தில் ஈடுபட கேட்டுக்கொண்டார். ஆனால் பெனடிக்டோ அதனை மறுத்து புறப்பட தயாராக இருந்தார். தமது வேண்டுகோளை தமையன் மறுத்ததும் உடனே கண்களை மூடி கைகளை இணைத்து கூப்பியபடி ஜெபம் செய்ய ஆரம்பித்தார் ஸ்கொலாஸ்டிகா. அவர் ஜெபிக்க தொடங்கிய போது உடனே அவர்கள் தங்கியிருந்த வீட்டின் வெளியே ஒரு காட்டு புயல் சுழற்றியடிக்க தொடங்கியது. திடீரென இடிமின்னலுடன் பெருமளவில் மழை பெய்தது. அது மட்டுமல்ல, பெனடிக்ட் மற்றும் அவருடன் இருந்த அவரது துறவிகளால் அங்கிருந்து வெளியேற இயலவில்லை. பெனடிக்ட் தம் சகோதரியை பார்த்து, ஆண்டவர் உன்னை மன்னிப்பாராக, நீ என்ன காரியம் செய்துவிட்டாய் என்று கேட்டார். அதற்கு ஸ்கொலாஸ்டிகா, இன்றிரவு என்னுடன் தங்குமாறு நான் உன்னை வேண்டினேன். நீ கேட்க மறுத்துவிட்டாய். நான் என் கடவுளிடம் வேண்டினேன். செவிமடுத்து அவர் என் விண்ணப்பத்தை ஏற்றுக்கொண்டார். ஆகவே உன்னால் இயன்றால் நீ இப்போது என்னை தனியே விட்டுவிட்டு போகலாம். நீ தாராளமாக உன்னுடன் மடத்திற்கு போ என்று பதிலளித்தார். ஆனால் பெனடிக்டால் தமது மடத்திற்கு திரும்ப போக முடியவில்லை. அவர்கள் இருவரும் அன்று இரவு முழுவதும் ஜெபத்திலும் ஆராதனையிலும் கழித்தனர். 3 நாட்களின் பிறகு பிப்ரவரி மாதம் 10ஆம் நாள் கிபி 547இல் தமது சகோதரியின் ஆன்மா ஒளிரும் வெண்ணிற புறா வடிவில் உயரே பரலோகம் பறந்து செல்வதை பெனடிக்ட் கண்டார். ஸ்கொலாஸ்டிகாவின் உடலை தமது துறவு மடத்திற்கு எடுத்து வந்த பெனடிக்ட் தமக்கென தயாரித்து வைத்திருந்த கல்லறையில் தங்கையின் உடலை அடக்கம் செய்தார். புனித ஸ்கொலாஸ்டிகா வலிப்பு நோயுள்ள குழந்தைகளுக்கு பாதுகாவலியாகவும் மழை இடியிலிருந்து பாதுகாக்கும் பாதுகாவலியாகவும் இருக்கின்றார். இம்மாபெரும் புனிதரை நினைவுகூரும் நாமும் இவரைப் போல் இறைவனுக்கு உகந்தவராய் வாழ்ந்து நாள்தோறும் நன்மை செய்வோம். இறையாசீர் பெறுவோம்.